Delta weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். மார்ச் இருபத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இன்றைய காணொலியை பார்ப்பதற்கு முன்னதாக மார்ச் இருபத்தொன்று இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான மழை அளவுகளை பார்த்து விடுவோம். நாகை மாவட்டம் திருக்குவளை ஐந்து சென்டிமீட்டர், தலைஞாயிறு நான்கு சென்டிமீட்டர், வேதாரண்யம் இரண்டு சென்டிமீட்டர், கோடியக்கரை மற்றும் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஒரு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக ஈரோடு மாவட்டம் ஈரோட்டில் முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், சேலம் முப்பத்தி எட்டு புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், கரூர் பரமத்தி வேலூரில் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், மதுரையில் முப்பத்தி ஏழு புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், தஞ்சாவூரில் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் பதிவாகியிருக்கு. தற்போது கோடை மழை தொடங்கவில்லை. அதற்கு மாறாக மேற்கத்திய தாழ்வு நிலை தெற்கு நோக்கி நகர்ந்ததன் காரணமாக கிழ கீழே காற்று சற்று ஊடுருவல் தொடங்கியிருக்கு. இதனால் ஏற்பட்ட காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று டிசம்பர் ஜ மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை டெல்டா மாவட்டங்களில் பரவலாக பல இடங்களில் மழை பதிவாகியிருக்கு. குறிப்பாக தெற்கு டெல்டா பகுதிகளில் மழை பதிவாகியிருக்கு. வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த இரு தினங்களுக்கு, அதாவது மார்ச் இருபத்தி இரண்டு மற்றும் மார்ச் இருபத்தி மூன்று ஆகிய இரண்டு நாட்கள் தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் பரவலாக பல இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தேனி, தென்காசி, மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களின் பல்வேறு இடங்களில் பிற்பகல், மாலை, இரவு, அதிகாலை நேரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழைப்பொழிவு இருக்கும். இன்று அறுவடை திட்டமிட்டு இருந்தவர்கள் அல்லது அறுவடைக்கு தயாராக பயிர்கள் இருக்கக்கூடிய நிலையில இன்றைய தினம் பெய்த கனமழை அடுத்த இரண்டு மூன்று நாட்களில் அறுவடைக்கு ஏதுவான சூழல் ஏற்படும். வரக்கூடிய அடுத்த இரண்டு மூன்று நாட்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இல்லை. பிறகு சா அறுவடைக்கு சாதகமான சூழல் ஏற்பட்ட பிறகு நீங்கள் அறுவடை பணிகளை தொடரலாம். இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து நீடிக்காது. மார்ச் இருபத்தி நான்காம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் மீண்டும் வறண்ட வானிலையுடன் வெப்பமான சூழல் மீண்டும் தொடங்கிவிடும். நன்றி.